ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்லபடியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியலையும் என்ன நடக்குதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வழக்கம் போல் பாக்யலட்சுமி பார்க்கலாம். இனியாட்ட பேசிகிட்டு இருக்காங்க பாக்யா. இனியாக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. இது இனியாக்கு மட்டும் இல்லை, இந்த காலத்தில் வந்து எல்லா ஒரு சந்தோஷத்தையும் சீக்கிரமாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா இளைஞர்களுக்குமான அட்வைஸாக கூட இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாக்யா வந்து இனியாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஒரு தடவை ஒரு தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டால் மறுபடியும் அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது, மன்னிச்சிடுவாங்க அப்படின்ற தைரியத்தில் அடுத்தடுத்து தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, இன்னைக்கு நீ பண்ண விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம். நீ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வேளை இந்நேரத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லலாம் போயிருந்தா உன்னோட மன சூழ்நிலை வந்து எப்படி இருந்திருக்கும், இந்நேரம் நீ வந்து பயந்து போயிருக்க மாட்டியா, அதை ஃபேஸ் பண்ணுற தைரியம் வந்து உனக்கு இருக்கா, ராதிகா மட்டும் வரலன்னா அந்த இடத்துல உன்னோட நிலைமையே வேற மாதிரி வந்து இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு தப்பை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணுறது தப்பா சரியான்னு கூட யோசிக்க தெரியாமல் இன்னும் நீ எத்தனை நாள் தான் வந்து இருக்க போற, கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. உன்னால் வந்து பாதிக்கப்பட போகிறது நீ மட்டும் கிடையாது, உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் தான். நாளைக்கே உங்கள் அப்பா வந்து வருவார், உனக்கு வந்து வளர்க்க தெரியல, பார்த்துக்க தெரியல, பொறுப்பில்லை, அது இதுன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடுவாரு. உடனே வந்து என்ன என்ன சொல்லலாம் அப்படின்றத மட்டும்தான் உங்கள் அப்பா வந்து யோசிச்சுப்பாரு. அந்த மாதிரி உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி தப்பெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இனியாக்கு வந்து அழகாக எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க பாக்யா. பாக்யா சொன்னது நூற்றுக்கு நூறு கரெக்டு தான். ஏன்னா கோபிக்கு வந்து உடனே அப்படி தானே வந்து யோசிக்க தோணும். கோபியை வந்து நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க பாக்யா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து விடிஞ்சிடுது. விடிஞ்சதும் வந்து மயுவும் ராதிகாவும் வந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. மயு கிட்ட பேசிட்டு இருக்காங்க ராதிகா. அப்போ கோபி வந்து வராங்க. கோபி வந்ததுமே ராதிகாவோட முகமே மாறிடுது. உடனே வந்து ராதிகாட்ட வந்து பேசுகிறாங்க. ராதிகா, நேற்று வந்து நடந்த விஷயம் எல்லாமே நான் வந்து கேள்விப்பட்டேன். நான் வந்து உன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்குறதுக்காக தான் கதவை வந்து தட்டினேன். ஆனால் வந்து நீ திறக்கல. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு செழியன் மூலயமா எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் மயுவை வந்து உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க ராதிகா. இத்தனை நாள் நீங்கள் வந்து என்கிட்ட பேசாமல் இருந்தீங்க, இப்போ மட்டும் எப்படி என்கிட்ட பேச வரீங்க அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும் தானே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ராதிகா. நல்லா நச்சு நச்சுன்னு கேட்குறாங்க. இப்போ மட்டும் எப்படி என்கிட்ட பேச வந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இத்தனை நாளாக ஏன் என்கிட்ட பேசாமல் இருந்தீங்க அப்படின்னதும் அது வந்து அது என்னோட சூழ்நிலை அப்படி அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் எப்போவுமே உங்கள் சூழ்நிலைக்கு மட்டும் தானே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, என்னோட சூழ்நிலையை பற்றி எப்பயாவது நினச்சி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொன்னதும் இல்லை, அப்போ வந்து அம்மா வந்து போலீஸு கேஸு அப்படின்றலாம் இருந்ததுனால எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, உங்கள் சுச்சுவேஷனை பற்றி மட்டும் இவ்வளோ யோசிக்கிறீங்களே, எந்த சூழ்நிலையில் அந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாங்க, எந்த சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரிலாம் தோணுச்சு அப்படின்ற மாதிரி கொஞ்சமாவது நீங்கள் வந்து என்னை யோசிச்சிங்களா? நான் வந்து என்னோடய குழந்தைய வந்து இழந்திருந்தேன், ஒரு நாள் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்தேன், என்னோடய மைண்ட் செட் வந்து எப்படி இருந்தது அதை பற்றியெல்லாம் நீங்கள் எதுவுமே யோசிக்கவே இல்லைல்ல.
உங்கள் அம்மாவை வந்து போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னதும் உடனே என் மேலே வந்து கோச்சிக்கிட்டீங்க, என் இடத்துலேருந்து நீங்கள் வந்து யோசிச்சு பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க பண்ணது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்காக வந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேட்டேன், அப்போ கூட நீங்கள் வந்து என் கூட பேச வந்து தயாராக இல்லை. ஆனால் இப்போ உங்கள் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணேன்னு தெரிஞ்சது உடனே வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போது என்னால் ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் வந்து பேச மாட்டீங்க, என்னால் வந்து ஒரு பிரச்சனை தீருதுன்னா நீங்கள் வந்து உடனே என்கிட்ட பேசுவீங்க. உங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஏதாவது ஒரு கெட்டது நடந்ததுன்னா உடனே அதுக்கு நான் தான் காரணம்னு பேச மாட்டீங்க. அதுவே ஒரு நல்லது நடந்ததுன்னா உடனே வந்து பேச வந்துடுவீங்க. அப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து என்னோட லைஃப் வந்து இருக்கணும். எனக்கு எது வேணும் வேணாம், எனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கும், எனக்கு எது கஷ்டத்தை கொடுக்கும், அது எதை பற்றியுமே யோசிக்க வந்து நீங்கள் ரெடியாக இல்லை, அப்படி தானே? சச்சா அப்படியெல்லாம் இல்லை ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படி தான் கோபி, எனக்கு வந்து நல்லா தெரியும் உங்கள் அம்மாவுக்கு வந்து அப்போ ப்ராப்ளம் அப்படின்னது என்கிட்ட கோச்சிக்கிட்டீங்க, என்கிட்ட பேசாமல் இருந்தீங்க. இப்போ இனியாவை வந்து போலீஸில் பிடிச்சிட்டு போகாமல் நான் காப்பாற்றினேன் அப்படின்னு சொன்னதுமே இனியாக்காக என்கிட்ட வந்து பேச வந்துட்டீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இனியாவை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிருந்தா இப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் உங்கள் மனசில் வந்து பயம் ஓடுது தானே அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அவள் வந்து பயந்து போயிருப்பா, அவள் வந்து என்ன ஆயிருப்பான்னு எனக்கு வந்து தெரியாது, ஏன்னா வந்து அவளோட வயசுக்கு போலீஸு கேஸு இதெல்லாம் வந்து பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாங்க. இப்போ அவர் வாயால் அவருமே மாட்டிக்கிட்டாங்க. ஓ அப்போ இனியா மட்டும் இதெல்லாம் வந்து பார்த்து பயந்துக்குவா அப்படின்ற பயம் உங்கள் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் மயுவை வந்து கோர்ட்டுக்கு வந்து பாக்யா வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுவும் எப்படி எனக்கு தெரியாமல் ஸ்கூலில் போய் கிட்டத்தட்ட கடத்திட்டு வந்து வந்தாங்க. அப்போ அந்த மனசு மயுவோட மனசில் இதெல்லாமே அப்படியே நின்றுருக்காதா? கோர்ட்டில் வந்து கூண்டில் ஏறி வந்து மயு வந்து சாட்சி சொன்னான். அதெல்லாம் வந்து மயுவோட இடத்துல இருந்து உங்களால் யோசிக்க முடியாது. ஆனால் இனியாவை வந்து போலீஸ் கூட்டிகிட்டு போகுதுன்னு சொன்ன உடனே உங்களுக்கு வந்து இனியா வந்து பயந்துடுவா, இனியாவோட ஃப்யூச்சர் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறீங்க. அப்போ மயு பற்றிலாம் உங்களுக்கு கவலை இல்லை, இனியா பற்றி மட்டும்தான் கவலை. ஏன்னா மயு வந்து உங்கள் பொண்ணு கிடையாதுல்ல, அதனால தான் உங்களால் அந்த மாதிரிலாம் யோசிக்க முடியல அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. பா ராதிகா சான்ஸ் கிடைச்சா விடுவாங்களா? சச்சா அப்படியெல்லாம் இல்லை ராதிகா, நீ பண்ணது வந்து எவ்வளோ பெரிய ஹெல்ப்பு. நான் வந்து மயுவை வேறு குழந்தையெல்லாம் பார்க்கல, அவவும் அவளும் என்னோட பொண்ணு தான் அப்படின்னது போதும் கோபி, நீங்கள் பேசுனது எல்லாமே போதும். உங்களுக்கு தேவைன்னா வந்து பேசுவீங்க, தேவையில்லைன்னா பேச மாட்டீங்க, அதுக்கு நான் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டே இருக்காங்க. கோபி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. அடுத்தது என்ன பண்ணுவார், போய் பாக்யாட்ட எரிஞ்சு விழுவார். அதுக்கு தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி கிச்சனில் வந்து பாக்யா, அமிர்தா, ஜெனி, செல்வி இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. பாட்டி வந்து ஒரு யோசனையோடய ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தாத்தாவும் ஹாலில் வந்து இருக்காங்க. இனியா வந்து எழுந்துட்டாளா அப்படின்ற மாதிரி வந்து செல்வி இவங்கெல்லாம் கேட்கும்போது பாக்யா வந்து இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மெல்லமாக இனியா வந்து எழுந்து கீழே வராங்க. தயங்கி தயங்கி தான் வராங்க. தயங்கி கிச்சனுக்குள்ளார வந்து போகிறாங்க. கிச்சனுக்குள்ளார அவங்க போய் அமைதியாக நின்றுட்டு இருக்கும்போது உடனே அமிர்தா வந்து காஃபி வேணுமா அப்படின்னு கேட்கும்போது இல்லைக்கா வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனியா வந்து அவங்க பாட்டிக்கிட்ட போயிட்டு உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி அப்படியே நிற்கிறாங்க. உடனே வந்து தாத்தா கூப்பிடுறாங்க, இனியா இங்கே வாமா வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனியா வந்து மெல்ல போய் அப்படியே அவங்க பாட்டி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க.
பாட்டி வந்து இனியாட்ட பேசவே மாட்டேன்றாங்க. அப்போ வந்து உள்ளேருந்து பாக்யா வந்து காஃபி போட்டு செல்விட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க இனியாக்கு. ஆனால் இனியா வந்து இல்லை ஆண்டி வேண்டாம் அப்படின்னதும், அட போ பாப்பா, நான் பேசாமல் குடிங்க இனியா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து கையில் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. காஃபியை வந்து கீழே வச்சுட்டு பாட்டி சாரி பாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனியா ஒரு மாதிரி வந்து மனசை கஷ்டமாக வச்சுட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து சரி ஓகே விடு, போனால் போகுது, இனிமேல் இந்த மாதிரிலாம் தப்பெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, புரியுதா, எது பண்ணாலும் முன்ன பின்ன யோசிச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. தாத்தாவுமே அதான் சொல்கிறாங்க, இதை பாரு இனியா, திரும்ப திரும்ப உனக்கு வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது, எந்த ஒரு விஷயம் பண்ணணும்னாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு தான் நீ வந்து செய்யணும், புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும் போதே கோபி வந்து வராரு. கோபி வந்து உள்ளே வரும்போதே நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவர் பாட்டிக்கு அவர் போயிட்டு இனியம்மா என்னாச்சு, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, you all okay தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெளியில் வந்து ஜாக்கிங் போயிருக்கிற எழிலும் செழியனும் வந்து வந்துடுறாங்க. உங்களை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லி சொன்னதும் நான் என் பொண்ணை தான் பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வந்து வந்தாச்சுல்ல பார்த்தாச்சுல்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இனி அம்மா என்ன வேலை பண்ணிட்ட நீ, இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால் நீ உடனே டேடிக்கு கால் பண்ணி கேட்க மாட்டியா, நான் வந்து உன்னை வந்து கைட் பண்ணியிருப்பல்ல, எது தப்பு எது சரின்னு சொல்லக்கூட உனக்கு இந்த வீட்டில் வந்து ஆள் இல்லையா, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது, இதனால் வந்து எவ்வளோ பிரச்சனையாக இருக்கும், நேற்று மட்டும் ராதிகா வரலன்னா உன்னோட லைஃபே வந்து ஸ்பாயில் ஆயிருக்காதா, ராதிகா மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கு வந்து நல்லா சூப்பராக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு கோபி. ராதிகா வந்து காப்பாத்தினால தான் இப்போ பாரு நம்ம குடும்பம் எவ்வளோ பெரிய அவமானத்துலேருந்து தப்பிச்சிடுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து எரிச்சலாக இருக்குது பாட்டிக்கு தாத்தாக்கு இவங்களுக்கெல்லாம். இந்த பாரு வந்தல்ல பார்த்துட்டல்ல கிளம்பிட்டே இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிளம்புறேன்ப்பா கிளம்புறேன், நான் என் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருக்கேன், கிளம்புறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து உள்ளே சொல்லிட்டு தான் இருக்காங்க, இப்போ இல்லாத பேச்செல்லாம் பேசி இல்லாத ட்ராமாலாம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து ஜெனி கிட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதே தான் கோபி வந்து பண்ணுறாங்க. என்ன மேடம் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நேராக வந்து கிச்சனுக்கு வந்து போயிடுறாங்க கோபி. அவங்க வந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க பாக்யா. என்ன வேலை வந்து பண்ணி வச்சுருக்கீங்க, வய வயசுக்கு வந்த பொண்ணை பார்த்துக்கிறத விட அப்படி என்ன ஹேண்ட்பேக் தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போகிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. உடனே பாக்யா வந்து விருன்னு எழுந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. கையை கட்டிட்டு நிற்கிறாங்க. சார் நீ பேசுகிறா சார், நீ பேசுகிற வரைக்கும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ரிப்பீட்டட் சீன்ஸ் தான் வழக்கம் போல் கோபி வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை, வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, இத்தனை பசங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்துக்கிறதெல்லாம் உனக்கு பெருசு கிடையாது. பேக்கை மாட்டிட்டு எப்போ பார்த்தாலும் வந்து ஊர் சுற்ற வேண்டியது, அந்த லேம்ப் போஸ்ட்டை பார்க்க வேண்டியது, ஹோட்டலு பேக்கரின்னு இப்படின்னு சுற்றிட்டு இருக்க வேண்டியது. இப்போ எவ்வளோ பெரிய தப்பு வந்து நடக்க பாச்சு, ராதிகா மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், இனியாவோட லைஃபே வந்து போயிருக்கும், கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்புன்றதே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே வந்து போதும் நிப்பாட்டுங்க, பொறுப்பை பற்றி நீங்கள் வந்து பேசுகிறீங்களா, அது என்ன ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் மட்டும் உடனே எங்கே போயிருந்த ஏது போயிருந்த பொறுப்பில்லைன்னு மட்டும் கேள்வி கேட்க சொல்லி வந்துடுறீங்களே, இனியா வந்து எனக்கு மட்டும்தான் பொண்ணா, உங்களுக்கும் தானே பொண்ணு, நான் வந்து அவள் எங்கே போகிறா ஏது போகிறான்னு சொல்லிட்டு நான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் எத்தனை தடவை இனியா எங்கே போகிறா வரான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்திருக்கீங்க? இங்கே வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, என் பசங்க இருக்காங்க, என் மருமகளுங்க இருக்காங்க, என் பொண்ணு இருக்கா, வீட்டு செலவுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, வீட்டு செலவெல்லாம் நான் பார்க்கணும், பெரியவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கணும், சாப்பாட்டு செலவை பார்க்கணும், கரண்ட் பில் கட்டணும், எல்லாமே எனக்கு வந்து இருக்குது, என் பொண்ணோட படிப்பு செலவு இருக்குது, இது எல்லாத்தையும் நான் பார்க்கணும். அதை பார்க்கணுன்னா நான் கண்டிப்பாக ஓடி தான் ஆகணும். ஆனால் இதில் எத்தனை பொறுப்பை வந்து நீங்கள் எடுத்து நடத்திட்டு இருக்கீங்க? என்ன வந்து பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல இதை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் யாரு அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து கேட்குறாங்க. ஏதாவது ஒரு நல்லது நடக்குது, இனியா வந்து ஏதாவது மார்க் வாங்கியிருக்கா, அவளுக்கு ஏதாவது ப்ரைஸ் தராங்க அப்படின்னா மட்டும் போயிட்டு நீங்கள் முன்னாடி நின்றுட்டு நான் தான் இனியாவோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு போஸை கொடுத்துட்டு வந்துட வேண்டியது. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நடக்கும்போது எங்கே போறீங்கன்னே தெரியறதில்ல. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நின்றுட்டு பொறுப்பில்லை, அப்படி பார்த்துக்கல இப்படி பார்த்துக்கலன்னு சொல்லிட்டு தப்ப சொல்ல மட்டும் வந்துடுறது. அது என்ன செய்கிற நல்லதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்குவீங்க, ஏதாவது தப்பு நடந்தால் மட்டும் எல்லாத்தையும் தூக்கி என் மேலே போடுறதுக்காக வந்துடுவீங்களா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சூப்பராக தான் வந்து கேட்குறாங்க. இப்படி தான் பாக்யாவோட கேரக்டர் இருக்கணும்னு நம்மளுமே நினச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா தாத்தாவுமே சொல்கிறாங்க, நல்லா கேளுமா, நீ பேசுறது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க. என்னப்பா கரெக்டு, போதும், இது வரைக்கும் நீ வந்து பார்த்துக்கிட்டதெல்லாம் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ முதல்ல கிளம்புடா, சும்மா வந்து எப்போ பார்த்தாலும் வந்து நின்றுட்டு ஏதாவது ட்ராமா பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இங்கே முதல்ல அவங்க அம்மா அவங்க பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் யாருமே இல்லை, முதல்ல அதை சொல்லுங்க அவனுக்கு அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு போகிறேன், நான் ஒன்றும் இங்கே இருக்க போகிறது கிடையாது, ஆனால் இனிமே வந்து இனியாவை உன்னோட பொறுப்பில் வந்து விட போகிறது கிடையாது, இனியாவை வந்து நான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. அதுக்கான பதிலை இனியா வந்து சொல்கிற மாதிரி ஆல்ரெடி நேற்று ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் வரல அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்லிடுறாங்க. எந்த முகத்தை வச்சுட்டு கோபி வந்து இப்போ இனியாவை கூப்பிட்றாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போய் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, ரொம்ப பொறுப்பாக பார்த்துக்கிட்டாரு. இப்போ அடுத்தது இனியாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்துட்டாரு. ஆனால் இந்த ரிப்பீட்டட் சீன்ஸை பார்த்து இதே சேம் டைலாக்ஸை கேட்டு நமக்கு வந்து சலிச்சு போச்சு. ஸ்டோரி வந்து ஒரே இடத்துல ஸ்டாக்னண்ட்டாக நிற்கிற மாதிரி இருக்குது, அடுத்த கட்டத்துக்கே போக மாட்டேங்குது. இப்போ சரி இந்த போட்டியில் பாக்யா வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இனியா வந்து ஒரு ஏழரை எடுத்து விடுற மாதிரி காட்டிட்டாங்க. உடனே அதுலேயும் வந்து ராதிகா வந்து ஸ்கோர் பண்ணிடுறாங்க. உடனே வந்து ராதிகா நல்லவள் வல்லவள் நாளும் தெரிஞ்சவள் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வழக்கம் போல புகழ ஆரம்பிச்சிட்டாரு. ராதிகா இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேங்க, அப்படியே இனியாவை வந்து போலீஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருந்தாலும் உடனே போலீஸு ஜெயிலு கோர்ட்டுன்னெலாம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க போலீஸ் வந்து என்ன சொன்னாங்க, பேரண்ட்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுக்கணும் அப்படின்றத தான் அவங்க வந்து சொன்னாங்களே வழியா. இப்போ ராதிகா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமல் பார்த்துக்கிட்டது ஒரு ஓகே தான், நான் ஒத்துக்க வேண்டிய விஷயந்தான். அவங்க டைம்லி ஹெல்ப் பண்ணாங்க, இல்லைன்னுலாம் ஒத்துக்க முடியாது. ஆனால் ராதிகா வரலன்னா என்ன இருக்கும் ஏதா இருக்கும் அப்படி இப்படி அப்படின்ற அளவெல்லாம் கிடையாதுங்க. இப்போல்லாம் எதையா இருந்தாலும் போலீஸும் அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு எப்படி பாட்டியை வந்து ஒரே நாளில் ஜெயில போட்டு அடுத்த நாள் கோர்ட்டு போட்டு அடுத்து அடுத்த நாள் தீர்ப்பு சொல்கிற மாதிரிலாம் கிடையாது.
ஸோ ராதிகா வரலன்னா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்ன்றதை தயவு செஞ்சு நிப்பாட்டினா நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து இந்த சீன் இந்த மாதிரி சீன்ஸ் வராமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்குமே. ஸோ இதோட வந்து இன்றைக்கி எபிசோட முடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாட்டியும் ஸ்ருதியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து ரவியோட சின்ன வயசு ஃபோட்டோ எல்லாமே வந்து காட்டிட்டு இருக்காங்க. ரவியா இது இவ்வளோ க்யூட்டாக இருக்கானே அப்படின்ற மாதிரிலாம் ஸ்ருதி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ரவி வந்து என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எல்லாம் உன்னோட ஃபோட்டோஸ் தான், அதுலேயும் இந்த ஃபோட்டோ வந்து செமையாக இருக்குது அப்படின்னதும் என்ன ஃபோட்டோ அது அப்படின்னு சொல்லும்போது நீ எல்லாம் நீ பப்பிஷயமாக இருக்கிற ஃபோட்டோ தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து அப்போல்லாம் இவங்க மூணு பேரும் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, சின்ன வயசுல மூணு பேரும் வந்து ஒன்றா விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அவங்களோட நினைவுகள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ருதி கிட்ட. இங்க கீழே வந்து கோயிலுக்கு போனவங்க வந்து வந்துட்டாங்க. விஜயா வந்து கையை பிடிச்சிட்டே தான் உட்காந்துட்டு வராங்க அண்ணாமலையோட கார்ல வரும்போது. ஏன்னா முத்து தான் காரை இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு இந்த படி இது இப்படி திருப்புறது அப்படி திருப்புறதுன்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியா அப்பாவையும் அம்மா அம்மாவையும் சமாதானப்படுத்தி வச்சுட்டாங்க. இப்போ எல்லாரும் ஒன்றா வந்து மாடிக்கு வந்து வராங்க. அப்போ வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இந்த பப்பிஷம் ஃபோட்டோவை தான் நான் டிபியாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல போகும்போது உடனே வந்து ரவி வந்து ஃபோனை பிடுங்க பார்க்குறாரு. உடனே ஸ்ருதி வந்து ஓடுறாங்க. கரெக்டாக இவங்க உள்ளே வருவோம், என்னம்மா ஸ்ருதி என்ன ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கீங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இங்கே பாருங்க ரவியோட ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து பாட்டி வந்து காட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்னப்பா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ எல்லாம் போயிட்டு வந்தாச்சு பாட்டி, இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து விஜயா தண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு செம ஹாப்பி ஆயிடுது. எல்லாருமே ஆஹா சூப்பர் எப்படியோ வந்து பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து அப்படியே பார்க்குறாங்க, எல்லாரும் இவங்களையே வந்து பார்க்குறாங்க. விஜயாவுக்கு வந்து ஒரே வெக்க வெக்கமாக வருது. அப்புறம் உடனே உள்ளே போய் தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் பயங்கரமான ஆள் தான் பாட்டி, நீங்கள் வந்து பிரிஞ்ச ஜோடியெல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து வைக்கிறீங்க, நீங்கள் பேசாமல் ஒரு கன்சல்டன்சி வந்து ஆரம்பிச்சிடலாம், இது இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து பேசியே வந்து ஒட்டுக்கா சேர்த்து வச்சிடுறீங்களே அப்படின்ற மாதிரிலாம் ஸ்ருதி வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களும் நாளைக்கு ஏதாவது சண்டை கிண்டை போட்டோன்னா வந்து உங்ககிட்ட வந்து கால் பண்ணி கேட்குறேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே மீனா கேட்குறாங்க, ஏன் ஸ்ருதி நீங்கள் சண்டை போட்டு பேசாமலாம் இருப்பீங்களா அப்படின்னதும் மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ் தான், அதுக்குள்ளார இவனே வந்து பேசிடுவான் அப்படின்னதும் உடனே வந்து முத்து சொல்கிறாரு, பல குரல் வேணாம், இப்போ தான் வீட்டில் வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து முடிச்சிருக்கு, உடனே அடுத்த பஞ்சாயத்தில் எதுவும் வேணாம், நான் கூட அப்படிதான் மீனாட்டெல்லாம் வந்து பேசாமல் என்னால் இருக்க முடியாது, மீனாவும் அப்படிதான் அவளும் பேசாமல் இருக்க மாட்டா, நான் பேசாமல் கூட இருந்துடுவேன், ஆனால் இந்த மீனா இருக்கா பாரு அவளோட வாயவே மூட வைக்க முடியாது அப்படின்னதும் அப்போ நான் பேசிட்டே இருக்கணும் அப்படின்றாங்க. சச்சா அப்படி இல்லை மீனா, நம்மளுக்குள்ளார சண்டை வந்தாலும் உடனே பேசிடுவோன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் கலகலப்பாக வந்து எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து அண்ணாமலையை வந்து காட்டுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாரு. அங்கே பாருங்க மாமா கழுத்தில் வந்து பொட்டு ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா, அப்பா என்னப்பா திடீர்னு உன் கழுத்தில் ஒரு மச்சம் வந்துருச்சு அப்படின்றாங்க. மச்சமா என்னது இது அப்படின்னு சொல்லும்போது அது வேற ஒன்றும் இல்லை, ஆன்ட்டியோட பொட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கும் வந்து விஜயாக்கும் அண்ணாமலைக்கும் ஒரே வெக்கம். ஐயோ அப்பா என்னப்பா இது என்னப்பா வெக்க வேற படுற அப்படின்னதும், எல்லாம் உன்னால தான்டா, நீ கார் வந்து ஓட்ட தெரியாமல் ஓட்டினதுனால தான் இவன் வந்து என் மேலே சாஞ்சிட்டா, அதில் வந்து ஒட்டினது தான் இந்த பொட்டு அப்படின்னு அண்ணாமலை சொன்னதை உடனே பாட்டி வந்து சரி விஜயா இங்கே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த பொட்டை நீயே உன் கையால் வச்சு விடுப்பா அப்படின்றாங்க. அம்மா நான் எதுக்குமா அப்படின்னதும், இல்லத்த நானே வச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. நீ பேசாமல் இரு, நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, பாட்டி சூப்பர் பாட்டி அப்படின்றாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் இருந்தால் தான் பாட்டி வீடு வந்து சந்தோஷமாக நல்லா கலகலன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நான் இல்லைனாலும் இந்த வீடு எப்பயும் இப்படி தான் சந்தோஷமாக இருக்கணும், சரி எல்லாரும் வந்து இனிமேல் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருங்க புரியுதா அப்படின்ட்டு விஜயாட்டியும் அண்ணாமலைட்டையும் சொல்கிறாங்க. பாட்டி இதை பாருங்கப்பா, நம்ம பசங்க வந்து நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க, நம்ம வந்து நல்ல விதமாக எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து தான் அவங்க வளர்றாங்க. நீங்கள் வந்து சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அதை பார்த்து பிள்ளைங்களும் மருமகளும் அதே தான் பண்ணுவாங்க. அதனால இனிமேல் சண்டை பிரச்சனை அப்படின்றதுல எதுவுமே இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. உடனே முத்து வந்து கொண்டு போய் விட கிளம்புறாரு. அப்புறம் நைட் ஆகிடுது. நைட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து தூங்காமல் அங்கிட்டு இங்கிட்டு புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு உடனே வந்து அந்த மொட்டை கடதாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து படித்து பார்க்குறாரு. தூக்கமே வரலையே அப்படின்ட்டு ஹாலுக்கு எழுந்து வந்துட்டு ரோகிணி வேற பார்த்தா அது வேற அவங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, ரோகிணி ஏதாவது நம்மளை ஏமாத்துறாங்களா அப்படின்ட்டு. ஆமாம் மிஸ்டர் மனோஜ், அவங்க மட்டும்தான் இப்போ உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. சேச்சா அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு உடனே ஹாலுக்கு எழுந்து வராங்க. வெளியில் எழுந்து வந்துட்டு உடனே அவங்க அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன இவன் பக்கத்து ரூம்ல இருந்துகிட்டே ஃபோன் பண்ணுறான் அப்படின்ட்டு, என்னடா விஷயம் அப்படின்னது, என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்றாங்க. வேற ஒன்றும் இல்லை, பிரியாணிக்கு காய்கறி கட் பண்ணுறேன் அப்படின்றது. என்னது கிச்சனில் இருக்கீங்க அப்படின்றாங்க. லூசு லூசு, இந்நேரத்துக்கு வந்து என்னடா பண்ணுவாங்க, எல்லாரும் தூங்கிட்டு தானே இருப்பாங்க, நானும் தூங்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னது, எனக்கு தூக்கமே வரலமா அப்படின்றாங்க. உனக்கு தூக்கம் வரலன்னா நான் என்னடா பண்ணுறது அப்படின்னதும், ஹாலுக்கு வாம்மா நான் வெளியில தாம்மா இருக்கேன் அப்படின்றாங்க. வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க விஜயா. ஏன்டா இப்படி உயிரை வாங்குற, ஒழுங்கா என்னை தூங்க கூட விட மாட்டியா அப்படின்னு திட்ட உடனே மனோஜ் வந்து அந்த கடுதாசு எடுத்து காட்டுறாங்க. இங்கே பாருமா, வந்து உன்னை சுற்றி இருக்கிறவங்களால உனக்கு வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா அடுத்த பிளான் வந்து ரெடி பண்ணிட்டியா, வீட்டில் வந்து மாதம் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னது இப்போ அடுத்த பிளான் வந்து ரெடி பண்ணிட்டா அப்படிதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா என்னம்மா நீ இப்படி சொல்கிற அப்படின்னது, பின்ன என்னடா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பண்ணிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து என்னம்மா நான் போய் அப்படியெல்லாம் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்க, இது மட்டும் இல்லடா, இதுக்கு மேலேயும் நீ பண்ணுவ, ஆனால் நீ பண்ணுற எல்லா பிரச்சனைனாலும் இந்த வீட்டில் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறது நான் தான். இப்போதான் ஒரு பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளார அடுத்த பிளான் பிளான் வந்து போட்டி அப்படின்னது எனக்கு இப்போதாம்மா தெரியுது யாரால இந்த லெட்டர் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் தானே பார்வதி ஆண்டி கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு மொட்டை கடுதாசி வந்து அனுப்பியிருக்கீங்க அப்படின்றாங்க. என்னது நான் வந்து அனுப்புறேனா அப்படின்ட்டு போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு தொடப்ப கட்ட, உனக்கு வந்து பிளான் வேற போட்டு நான் வந்து கடுதாசி வேற அனுப்புறேன்னா என்ன வந்து நீ வந்து சொல்றியா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து திட்டுறாங்க.
மாதம் மாதம் வீட்டுக்கு வந்து பணம் கொடுக்குற பொறுப்பை உன்கிட்ட தானம்மா வந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் நீ ஏதாவது இப்படி பண்ணிருப்பியோன்னு எனக்கு தோணுது அப்படின்னது. ஆமாடா, உன்னை வந்து பிளான் போட்டு வேற வந்து இது பண்ணணுமா, கொஞ்சமாவது உனக்கு வந்து மூளை இருக்கா, எதையாவது வந்து யோசிச்சிடலாம பேசாமல் போய் தூங்குடா, எனக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. போமா உனக்கு எப்பவுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து உள்ளே போகிறாரு. கடவுளே, இவனை ஏன் இந்த மாதிரி வந்து படைச்சிருக்க, நிறைய வந்து படிச்சிருக்கானே, அறிவாளியாக இருக்கானேன்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் வந்து இப்படி ஒரு முட்டாளாக இருக்கானே, எதையும் வந்து இவனுக்கு ஒரு பொறுப்பே இல்லாமல் இருக்கே, இவனுக்கு எப்போதான் அனுபவ அறிவு தரப்போறியோ அப்படின்ற மாதிரி விஜயா வந்து வேண்டிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் விஜயாவும் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு வராங்க. மீனா இங்கே வா அப்படின்றாங்க. வண்டி சாவி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னதும் அப்புறம் அண்ணாமலைகிட்ட வந்து முத்து சொல்கிறாரு, அப்பா இது கார்த்தி தெரியலப்பா அப்படின்னதும் தெரியும்ப்பா உன்னோட ஃப்ரெண்டு அப்படின்றாங்க. உடனே வந்து ஆமாப்பா நம்ம வந்து இப்போ வண்டி எடுத்துருக்கோம்ல, அந்த புது வண்டி வந்து இவன் தான்ப்பா ரெண்ட்டுக்கு ஓட்ட போகிறான் அப்படின்னதும் பார்த்து ஒழுங்காக ஓட்டுப்பா சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீனா வந்து சாவி அண்ணாமலைகிட்ட கொடுத்து அண்ணாமலை வந்து அவங்களுக்கு சாவியை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. அண்ணாமலையும் வேண்டிட்டு சாவியை வந்து கொடுக்குறாங்க. ஆமாம், பெரிய அப்படியே வந்து பிஸ்னஸ் இது பிரான்ச்சை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னதும் ஒரு நல்ல விஷயம் பேசும்போது உன்னால் அமைதியாகவே இருக்க முடியாது அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து விஜயாட்ட சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் மீனா வந்து சொல்கிறாங்க முத்துவோட ஃப்ரெண்டுக்கிட்ட, அண்ணா இதை பாருங்கள், இவர் உங்களுக்கு ஃப்ரெண்டு அப்படின்றது வேற, ஆனால் தொழில் அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும், வந்து கரெக்டாக வண்டி ஓட்டணும், எந்த விதமான கெட்ட பழக்கம் எதுவும் வச்சுக்கக்கூடாது, வர்ற கஸ்டமர்ஸ்ட்ட மரியாதையாக நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான், என்னன்னாலும் ஃப்ரெண்டுன்றது வேற தொழிலுன்றது வேற, பிஸ்னஸில் வந்து ஃப்ரெண்டு இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லிட்டு இருக்காரு மீனாட்ட. மனோஜுக்கும் ரோகிணிக்கும் வந்து என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கு பாரு, இவங்களுக்குலாம் ஒரு நேரம் அப்படின்ற மாதிரி உடனே விஜயா வந்து பாத்தியா அப்படின்ற மாதிரி ரோகிணிட்ட வந்து சொல்றாங்க. ஆமா அப்படின்ற மாதிரி ரோகிணியும் ஜாடை காட்ட அதோட தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்போ முத்து வந்து கையில ஒரு உண்டியல் வந்து வச்சிட்டு இருக்காரு. அப்போ விஜயா வந்து சொல்றாங்க, கூடி சீக்கிரம் இந்த விஷயம் நடக்கும்னு நினைச்சேன், ஆனா இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கல அப்படிங்கும் போது எதை சொல்ற அப்படின்றாங்க. இல்ல உண்டியலை குலுக்கிட்டு அந்த ரூம் கட்டுறதுக்காக வீடு வீடா போய் பிச்சை எடுக்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன், சொன்ன மாதிரியே வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு ரெடியாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜ் வந்து வெளியில வந்து ஒரு மஞ்சள் கலர் ஷால் எல்லாம் போத்திக்கிட்டு பட்டை கிட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அம்மே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற சொல்றாரு. உடனே முத்து வந்து அப்பா அம்மா சொன்ன மாதிரியே ஏதோ பிச்சைக்காரன் வந்துட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எபிசோட்ல இன்னொரு விஷயமும் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதி வந்து நான் குழந்தை பெற்றுக்க மாட்டேன், நான் வந்து சரோகசி மூலமா அதாவது வாடகை தாய் மூலயமா தான் குழந்தை பெற்றுப்பேன் அப்படின்ற மாதிரி ரவிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நீ இப்படியெல்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை நான் வந்து என்னோட முடிவில் கரெக்டாக தான் இருக்கேன், இந்த வலி பெயின் எல்லாம் வந்து எனக்கு தானே, அதை வந்து வேணுமா வேணாமான்னு நான் தான் டிசைட் பண்ண முடியும் அப்படின்னதும் ரவி சொல்றாரு, இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மாலாம் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னது, உங்கள் அப்பா அம்மா எதுக்கு ஒத்துக்கணும், உங்கள் அப்பா அம்மாவும் ஒத்துக்க தேவையில்லை, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்க தேவையில்லை, சொல்ல போனால் இதுலேயே நீ வந்து டிசைட் பண்ண முடியாது, இதில் வந்து லாஸ்ட்டாக டிசைட் பண்ண வேண்டியது நான் மட்டும்தான், நீ ஏதாவது உன்னோட கருத்தை வேணால் சொல்லாமே ஒழிய ஆனால் முடிவெடுக்க வேண்டியது என்னோட கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்லிட்டு சரோகசி தான் நான் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அதுவுமே சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.